ஒரு ஜாதி வன்மத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காகவே அவர் வந்து ஒரு இல்லாத வந்து சொல்லியிருக்காரு.
கொடுத்திருக்கிறோம். முறைப்படி அவர்களை கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அகில இந்திய பார்வார்டு பிளாக் கட்சியின் திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் தேளி காளிமுத்து தலைமையில் நிர்வாகிகள் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு கொடுத்துள்ளனர். அதில், நெல்லை சந்திப்பில் நடைபெற்ற மள்ளர் பேராய குழுவினர் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய பார்வார்டு பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், சுதந்திர போராட்ட தியாகியும் பார்வார்டு பிளாக் கட்சியின் மூத்த தலைவருமான தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்களையும் முக்குலத்தோர் சமுதாய மக்களை உண்மைக்கு புறம்பாக அவதூறாக பேசி வன்முறையை தூண்டும் விதமாக பேசியுள்ளனர். டோட் ஆர்ப்பாட்ட கோரிக்கைக்கு துளியும் சம்பந்தமில்லாமல் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் பேசிய செந்தில்ராஜன் மீது சட்டரீதியான வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வருகை தந்திருந்தனர். இதேபோல் திருப்பூர் மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் திருப்பூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த தேவரின் கூட்டமைப்பு சார்பாக இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளிக்கப்பட்டது. இதில் அகில இந்திய பார்வேர் பிளாக் கட்சி மாநில பொதுச் செயலாளர் கர்ணன், அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழக மாநில பொதுச் செயலாளர் வி டி பாண்டியன், திருப்பூர் மாவட்ட தேவர் பேரவை செயலாளர் செந்தில், பசும்பொன் தேசிய கழக துணை பொதுச் செயலாளர் முருகன், தென்னாடு மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் செந்தில் வாண்டையார், முக்குலத்தோர் தேசிய கழக நிறுவனத் தலைவர் எஸ் பி ராஜா, பசும்பொன் பக்தர்கள் பேரவை நிறுவன தலைவர் ராயல் லட்சுமணன், அகில இந்திய பசும்பொன் முன்னேற்றக் கழக மாநில தொழிற்சங்க செயலாளர் ஐயனார், மூவேந்தர் முன்னேற்றக் கழக திருப்பூர் மாவட்ட செயலாளர் ரமேஷ், தேவர் மக்கள் நல அறக்கட்டளை நிறுவனர் சுரேஷ், பி எம் பி பாதுகாப்பு அமைப்பு மணி, பசும்பொன் சேனை மாவட்ட செயலாளர் பாண்டி, முக்குலத்தோர் புலிப்படை மருது பிரசாத், பசும்பொன் புலிகள் அமைப்பு நிறுவனர் ராஜா வாண்டையார், தமிழ் தேசிய பார்வர்டு பிளாக் மாவட்ட செயலாளர் வினோத், தென்னிந்திய பார்வர்டு பிளாக் மாநில தொழிற்சங்க செயலாளர் ஐயப்பன் உள்ளிட்ட திருப்பூர் தேவரின கூட்டமைப்பு தலைவர்கள், நிர்வாகிகள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய திருப்பூர் புறநகர மாவட்ட செயலர் காளிமுத்து. எதுக்காக இங்க நம்ம எஸ்பி சாரை பார்க்க வந்திருக்கோம்னா, கடந்த ஒன்னாம் தேதி திருநெல்வேலியில செந்தில்ராஜ் என்பவர் எங்களுடைய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் ஒரு வேண்டுமென்றே அவர் எதற்காக பர்மிஷன் வாங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணாரோ அதை விட்டுவிட்டு அங்கே இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரு சமுதாயமும் ஒரு இணக்கமான முறையில் போய் கொண்டிருக்கிறது. அதை வந்து ஒரு ஜாதி வன்மத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காகவே அவர் வந்து ஒரு இல்லாத வந்து சொல்லியிருக்காரு. இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்ட வீரர், இந்த சுதந்திரம் கிடைத்ததுக்கே எங்களுடைய கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தான். அதே மாதிரி பசும்பொன் தேவர் அவர்களையும் அவதூறாக பேசியிருக்காரு. அதனால நாங்க இங்கே புறநகர மாவட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் நம்மளுடைய எஸ்பி சாரை பார்த்து அவர் இந்த அரசினுடைய கவனத்தை கொண்டு போவதற்காக நாங்க மனு கொடுக்க வந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். பத்திரிகை துறை சார்ந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு திருப்பூர் மாநகர கமிஷனர் அலுவலகத்தில் கமிஷனர் அவர்களை சந்தித்து ஒரு புகார் மனு ஒன்று கொடுப்பதற்காக திருப்பூர் தேவரின கூட்டமைப்பு சார்பாக இங்கே வருகை தந்திருக்கிறோம். இந்த புகார் மனு எதற்காக கொடுக்கப்படுகிறோம் அப்படின்னு கேட்டால், திருநெல்வேலி சங்சன் கடந்த ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மள்ளர் பேராயம் என்ற ஒரு அமைப்பு திருநெல்வேலியில் நடக்கக்கூடிய, தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஜாதிய வன்மை கொடுமைகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் காவல்துறையினர் இடத்தில் அனுமதியினை பெற்றுக்கொண்டு அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத அந்த இடத்துல போராட்டத்தில் எடுத்துரைக்கவில்லை. மள்ளர் பேராயம் என்ற அமைப்பு தொடர்ந்து தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஜாதிய கலவரத்தை எடுத்துரைப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரையும் தென்னாட்டு திலகர் வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் ஒருமையிலும் இந்திய தேசிய இராணுவத்தில் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியே ஓடிவிட்டார் என்ற பொய்யான செய்தியையும், தெய்வீக திருமகனார் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலங்களை கொடுக்கவில்லை, அது தொடர்ந்து பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தொடர்ந்து இந்த தேவர் சமுதாயத்தையும் தேவர் மக்களையும் புண்படுத்தும் வகையில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த மள்ளர் பேராயம் அமைப்பு அவர்களுடைய ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்று கேட்டால், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜாதி கலவரத்தை தடுத்து நிறுத்துவதற்காக காவல்துறையையும் தமிழக அரசையும் கண்டித்துதான் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கத்தை விட்டுவிட்டு தெய்வீக திருமகனார் அவர்களையும் நேதாஜியையும் ஒருமையில் பேசி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்தையும் ஜாதி கலவரத்தை தூண்டும் வகையில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது திருப்பூர் தேவரின கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் வன்மையாக இதை கண்டிக்கிறோம். இதேபோல் தொடர்ந்து தேவர் சமுதாய மக்களையும் தேவரையும் தொடர்ந்து சமூக வலைதளங்களிலும் மீட்டிங்களிலும் தொடர்ந்து அநாகரிகமாக பேசக்கூடிய யாராக இருந்தாலும் இது தேவரின கூட்டமைப்பு சார்பாக அவர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நேரத்தில் இங்கே பெருந்திரளாக திருப்பூரில் வந்து கமிஷனர் அலுவலகத்தில் சந்தித்து பெருந்திரளாக இன்னைக்கு பெட்டிஷன் கொடுத்திருக்கிறோம். முறைப்படி அவர்களை கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.